கணவன் மனைவி என்றாலே எப்பொழுதுமே சண்டை சச்சரவோடு இருப்பார்கள் என்பதுதான் நமக்கு நினைவுக்கு வரும். எப்படிப்பட்ட அன்பான கணவன் மனைவி என்றாலும் அவர்களுக்குள் சிறு சிறு ஊடல்கள் இருப்பது சகஜம். ஆனால் அதையும் தாண்டி பெரும்பாலான கணவன் மனைவிகளுக்கிடையே ஏதாவது ஒரு வகையில் தினமும் ஏதாவது சண்டை நடந்து கொண்டே இருக்குமாம். இதிலும் பல விஷயங்களில் ஆண்கள் எல்லோரையும் அடக்கி ஆண்டாலும் வீடு என்று வரும் பொழுது மனைவிகளே கணவர்களை அதிக அளவு வாய் வார்த்தைகளால் கொடுமைப்படுத்துவதாகவும் சண்டைக்கு முக்கிய காரணமாக இருப்பதாகவும் பல ஆய்வுகளும் சொல்லுது. இப்படி கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பதற்கும் சண்டை போட்டுக் கொள்வதற்கும் ராசிக்கும் சம்பந்தம் இருக்கிறது என சொல்கிறார்கள். பொதுவாக கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை போடும் ராசிகள் எது என்பதை பற்றி பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதையும் தாண்டி கணவன் மனைவிக்கிடையே சண்டை வராமல் பார்த்து கொள்ளும் அளவிற்கு அன்பாக இருக்கக்கூடிய கணவர்களும், அதாவது ஆண் ராசிகளும் இருக்கிறார்களாம். இந்த ராசிகளில் பிறந்த ஆண்கள் பொதுவாக தங்களுடைய மனைவிமார்கள் என்ன செய்தாலும் அதை எதிர்த்து பேசாதவர்களாகவும், அவர்கள் மனைவிகள் எதை சொன்னாலும் அதை மறுக்காமலும் அதை செய்பவர்களாகவும் இருப்பார்களாம். அது மட்டுமல்ல, கூடவே இவர்கள் தங்கள் மனைவியுடன் மிகவும் அன்பாகவும் இருப்பார்களாம். அப்படி முதலாவதாக சொல்லப்படக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்காரங்க பெரும்பாலும் தங்களுடைய மனைவியோடு நல்ல மென்மையான போக்கை கொண்டிருப்பார்களாம். நல்ல அரவணைப்பை கொடுப்பவர்களாகவும் மனைவிகளுக்கு நல்ல ஆறுதலை கொடுப்பவர்களாகவும் இருப்பார்களாம். அது மட்டுமல்லாமல் மனைவிக்கு நல்ல பக்கபலமாக துணையாக இருப்பார்களாம். அதிலும் ஒரு சில மகர ராசிக்கார ஆண்கள் தங்களுடைய மனைவியின் மந்திர சொல்லில் மயங்கி விழுந்து அவர்கள் மனைவிக்கு ஒரு அர்ப்பணிப்புள்ள கணவராக நடந்து கொள்வார்களாம். தங்களுடைய மனைவி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிக முயற்சிகளையும் எடுப்பார்களாம். இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களுடைய மனைவியை கோபப்படுத்தவோ துன்புறுத்தவோ மாட்டார்களாம். எப்பொழுதும் மனைவியுடன் நல்ல அனுசரணையாக செல்ல விரும்புவார்களாம். அதுக்கப்புறமாக மீனராசிக்கார ஆண்கள். மீனராசிக்காரங்க எப்பொழுதுமே காதலிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள். இவர்கள் தங்களுடைய மனைவியிடம் எப்பொழுதும் அடிபணிந்து இருப்பார்களாம். அன்பிலும் பாசத்திலும் காதலிலும் தங்களுடைய மனைவியை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என நினைப்பார்களாம். எந்த ஒரு நேரத்திலும் தங்களுடைய மனைவியை குறை சொல்லவோ எதிர்த்து பேசவோ துன்புறுத்தவோ தன்னுடைய மனைவியின் மனம் கோணும்படி செய்யவோ மாட்டார்களாம். அதுக்கப்புறமாக துலாம் ராசிக்காரர்கள். இவர்கள் தங்களுடைய மனைவியை கொஞ்சுவதில் சிறந்தவர்களாம். தங்களுடைய மனைவி என்ன சொன்னாலும் அதற்கு அடிபணிந்து செல்பவர்களாம். தங்களுடைய மனைவியிடம் எதிர்த்து பேசி பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டார்களாம். தங்கள் மனைவி கோபப்பட்டால் கூட அதை மென்மையாக எடுத்து சொல்லி சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்த விரும்புவார்களாம். தங்களுடைய மனைவியின் ஆசைகளை எப்பொழுதும் நிறைவேற்ற தயாராக இருப்பார்களாம்.
அதுக்கப்புறமா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க இயல்பாவே அன்புள்ளம் கொண்டவங்க. இவங்க பொதுவாக தங்களுடைய மனைவியிடம் மிகவும் உணர்ச்சி பூர்வமா இருப்பாங்களாம். தங்களுடைய மனைவியை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என நினைப்பார்களாம். தங்களுடைய மனைவி எதை சொன்னாலும் அதை செய்ய வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பார்களாம். இவர்கள் தங்களுடைய மனைவிக்காக எதையும் செய்பவர்களாக இருப்பார்களாம். எந்த ஒரு நேரத்திலும் தங்களுடைய மனைவியை காயப்படுத்தும் நோக்கில், காயப்படுத்தும் செயல்களில் இவர்கள் ஈடுபட மாட்டார்களாம்.